வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். யாழ் மாவட்டத்தில் தற்போது வெப்பமான வானிலை அதிகரித்து வரும் நிலையில் அது தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வலியுறுத்தியுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் உதவி பணிப்பாளர் என் சூரியராஜா இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உடல் வெப்பத்தை தணிக்கக்கூடிய நீர் ஆகாரங்களை அதிகமாக உட்கொள்ளுமாறு அவர் வலியுறுத்தினார்.
யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தில் பல்வேறுபட்ட அனர்த்தங்கள் கொண்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. குறிப்பாக அக்டோபர் நவம்பர் மாதங்கள் செங்கட் நீண்ட முன்சூன் பகுதிகளில் இருந்து டிசம்பர் டு பிப்ரவரி என்ற பிரதேச பகுதிகளில் பார்க்கின்ற பொழுது கூடுதலாக வடகிழ் பருவ பெயர்ச்சிகளால் கூடுதலான மழை வீழ்ச்சி பெறுகின்ற காலப்பகுதியாக காணப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் வந்து எங்களுக்கு கூடுதலான வெள்ளப்பெருக்கு உட்படுகின்ற பிரதேசமாக யாழ் மாவட்டம் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் வந்து எங்களுக்கு கூடுதலான வறட்சியும் கொண்ட காலநிலை காணப்படுகின்ற பிரதேசமாகவும் காணப்படுகின்றது. பிரதானமாக யாழ் மாவட்டத்தை பொறுத்தளவில் வந்து வறட்சியும் வெள்ளப்பெருக்கும் பிரதானமான ஒரு அனர்த்தங்களாக காணப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக வந்து மின்னல் மற்றும் சூறாவளி தாக்கங்களும் குறித்த காலப்பகுதியில் காணப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையிலே பொதுமக்கள் வந்து குறிப்பாக தற்பொழுது நாங்கள் நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது ஒரு கூடுதல் வறட்சியிலும் கூடிய ஒரு காலநிலை காணப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் வந்து வெப்பநிலை கூடுதலாக காணப்படுகின்ற பொழுது குறிப்பாக மக்கள் வந்து கூடுதலாக இந்த பகல் வேளைகளில் வந்து தங்களுடைய இயலுமானவரை தங்களுடைய நடமாட்டத்தை குறைக்கிறதுன்றது மிக முக்கியமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் வந்து கூடுதலாக நீர் ஆகாரங்கள் அருந்த வேண்டிய ஒரு தேவை காணப்படுகின்றது. எனதாக கூடுதலாக நீரிழப்பு இந்த காலப்பகுதியில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது.
இந்தியன் பிரீமியர் லீக் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் ஏழாவது போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. குறித்த போட்டியில் சன்ரைஸ் ஹைதராபாத் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகள் மோத உள்ளன. இந்த போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. எகடவுயின தொடருந்து நிலையத்தில் பயணிகள் மேம்பாலம் நேற்றிரவு இடிந்து வீழ்ந்ததின் காரணமாக கரையோர தொடருந்து மார்க்கத்தில் ஒரு மார்க்கம் முழுமையாக தடைப்பட்டுள்ளது. மருதாணி முதல் காலி வரையில் பயணிக்கும் தொடருந்து மார்க்கமே இவ்வாறு தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாலம் இடிந்து வீழ்ந்தமையால் பயணிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்பதுடன் இடிபாடுகள் தொடர்ந்து மார்க்கத்தில் வீழ்ந்துள்ளன. தொடர்ந்து மார்க்கத்துக்கு வீழ்ந்துள்ள இடிபாடுகளை அகற்றுவதற்கு தொடர்ந்து ஊழியர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது.
பியகம நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் மின்சார சபைக்கு சொந்தமான மின்சார அமைப்பின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை எட்டு முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரையில் எட்டரை மணி நேர நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என்று வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. பேலியகொட, யாயில, கட்டுநாயக்கா, சேதுவ நகரசபை பகுதிகள் மற்றும் களனி, பியகம, மகர, தொம்ப, வத்தல, யாயில, கட்டான, மினுவங்கொட பிரதேச சபை பகுதிகளும் அத்துடன் கம்பஹா பிரதேச சபைகளில் ஒரு பகுதியும் நீர்வெட்டு அமல்படுத்தப்பட உள்ளது. யாழ்ப்பாண பிராந்திய போலீசாரின் ஏற்பாட்டில் இப்தார் நிகழ்வுகள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி police மா அதிபர் திலக் சி ஏ தனபால, யாழ் மாவட்ட பிரதி police மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கா, யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் ஸ்ரீமோகன், யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் எஸ் சுதர்சன் மற்றும் police உத்தியோகத்தர்கள், சர்வமத தலைவர்கள், முஸ்லிம் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ள கனிய மணல் அகழ்வை நிறுத்தி கனிய வளங்களை பாதுகாக்க மக்கள் மன்னார் பிரதேச சபை தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஆதரித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் டானியல் வசந்தன் தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் பிரதேச சபைக்கான வேட்புமனு நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக கையளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தெரிவித்ததாவது:
மன்னார் பிரதேச சபைக்கான வேட்பு மனுவினை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கையளித்திருக்கின்றது. இந்த தேர்தலிலே மன்னார் பிரதேச சபை தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக இருக்க போகின்றது. காரணம், மன்னாரிலே டைட்டானியம் என்ற கனிய கனிம வளத்தை அள்ளுவதற்கு இங்கு பல கம்பெனிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினால் பிரதேச சபை அமைக்கப்படுமானால் இந்த கனிம வளங்கள் பாதுகாக்கப்படும். எனவே இந்த தருணத்திலே மன்னார் பிரதேச மக்களிடம் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது, நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எமது கனிம வளங்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். எமது மன்னார் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவாக நாங்கள் பேசாலையைச் சேர்ந்த டொமினிக் துரம் அண்ணன் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றோம். எனவே அவரது தலைமையிலே இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வெற்றி பெற்று இந்த சபையை அமைக்கும் என்று நான் பெரும் நம்பிக்கையுடன் இந்த வேட்பு மனுவை கையளித்திருக்கிறேன்.
மாகுவிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பிரயாணித்த சரக்கு ரயில் மட்டக்களப்பு புகையிரத நிலையத்தை அண்டிய பகுதியில் நேற்றைய தினம் பகல் தண்டவாளத்தை விட்டு விலகி விபத்தை அடுத்து மட்டு புகையிரதத்தில் இருந்த கொழும்பு, கொழும்பில் இருந்த மட்டு புகையிரத்துக்குமான ரயில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மாகோவிலிருந்து காலை ஆறு மணிக்கு மட்டக்களப்பை நோக்கி பிரயாணித்த சரக்கு ரயில் பகல் இரண்டு மணியளவில் புகையிரத்தில் இருந்த சுமார் முன்னூறு மீட்டர் தூரத்தில் தண்டவாளத்தை விட்டு விலகியதை அடுத்து ரயில் தண்டவாளங்கள் சேதமடைந்துள்ளது. இதனால் மட்டு புகையிரத நிலையத்துக்கான ரயில் சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த தண்டவாளத்தை விட்டு விலகிய ரயில் என்ஜினை மீட்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை சீர் செய்யும் வரையில் கொழும்பிலிருந்து மட்டு புகையிரத்துக்கு வரும் ரயில்கள் ஏறாவூர் புகையிரத நிலையத்தில் நிறுத்தப்பட்டு அதேபோன்று கொழும்பு நோக்கி பிரயாணிக்கும் ரயில்கள் ஏறாவூரில் இருந்து புறப்படுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு புகையிரத நிலைய பணிப்பாளர் பேரின்பராஜா தெரிவித்தார். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் போதைப்பொருள் வியாபாரியொருவர் ஒன்பது கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்றைய தினமிரவு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் கைது செய்து ஒப்படைத்துள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து சம்பவ தினமான நேற்றிரவு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு police பரிசோதகர் ரி மேனன் தலைமையிலான குழுவினர் வாழைச்சேனை கோழிக்க வீதியில் உள்ள வீடொன்றினை முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது வியாபாரத்துக்காக வைத்திருந்த ஒன்பது கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை கைப்பற்றியதுடன் இருபத்தி எட்டு வயதுடைய வியாபாரியையும் கைது செய்து ஒப்படைத்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று தாக்கல் செய்தனர். கட்சி கிளிநொச்சி தொகுதி அமைப்பாளர் மரியதாஸ் மரியசீலன் குறித்த வேட்புமனுவை தாக்கல் செய்தார். கட்சியில் முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளரும் மத்திய செயற்குழு உறுப்பினருமான லக்ஷயன் முத்துக்குமாரசாமியும் கலந்து கொண்டிருந்தார்.
வணக்கம். கிளிநொச்சி மாவட்டத்திலே இம்முறை நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினூடாக போட்டியிடுகின்றோம். இம்முறை உங்களுக்கு தெரியும், அதிக அளவிலான கட்சிகள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதுவும் அனுபவம் வாய்ந்த கட்சிகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு சிலர்களுக்கு அந்த வேட்புமனுவை தாக்கல் செய்யக்கூடிய சில விடயங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளன. பூர்த்தி அடையாத காரணத்தால் நாங்கள் எந்தவித பிழைகளுமின்றி இளைஞர்களையும் பெண்களையும் உள்வாங்கி இம்முறை பிரதேச சபையிலே போட்டியிடுகின்றோம். நிச்சயமாக நாங்கள் சென்ற முறையை விட இம்முறை கூடுதலான பிரதேச சபை உறுப்பினர்களை தெரிவு செய்து தெரிவு மக்களால் மக்கள் ஆணையுடன் தெரிவு செய்யப்படுவோம் என்று நம்புகின்றோம். அதே போல எமது கட்சியினூடாக நாங்கள் எதிர் சென்ற காலங்களிலே ஐக்கிய மக்கள் சக்தியில் சஜித் பிரேமதாச தலைமையில் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்துள்ளோம்.
அந்த வகையிலே நாங்கள் எதிர்காலத்திலும் பல அபிவிருத்தி வேலை திட்டங்களை செய்து எமது சபைகளை பலப்படுத்தி மக்களுக்கு சிறந்த சேவை ஒன்றை செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நமது நாடு இருக்கும் இன்றைய காலகட்டத்தில் தேசிய மக்கள் கட்சி அரசாங்கம் ஆட்சி அமைத்த பின்னர் நாட்டில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். பெட்ரோல் தட்டுப்பாடு, டீசல் தட்டுப்பாடு அனைத்து தட்டுப்பாடுகளுடன் வரிசைகளுடன் நின்ற நாட்டை நாங்கள் மாற்றி அமைத்து கொண்டிருக்கின்றோம் என மட்டக்களப்பு மாவட்ட பிரதேச செயலகங்களின் அபிவிருத்தி குழு தலைவரும் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் இலங்கை போக்குவரத்து சாலையில் மாலை விஜயம் சென்றிருந்த அவர் அங்கிருந்த உத்தியோகத்தர்களிடையே கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் இதன்போது மேலும் தெரிவிக்கையில்,
எனது டிசிசி மீட்டிங்களிலும் கூட இந்த போக்குவரத்து சேவை தொடர்பாக, உதாரணமாக இந்த களுவாஞ்சிக்குடி, பட்டிப்பளை பிரதேசம், கொக்கடிச்சோலை பிரதேசம், இந்த பிரதேசங்களை அதிக போக்குவரத்து நடமாட்டம் தேவையாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு சரியான முறையில் அந்த போக்குவரத்து சேவையை செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. காரணம், போக்குவரத்துக்கான பஸ் தட்டுப்பாடு, அதே நேரம் உத்தியோகத்தர் தட்டுப்பாடு, அதே நேரம் போக்குவரத்துக்கான பாதையில் இருக்கின்ற பிரச்சனை, இப்படியான பல விஷயங்களை அன்று நாங்கள் பேசியிருக்கிறோம். இப்போ உடனடியாக இன்று தந்து நாளைக்கு அதை செயற்படுத்த முடியாது, அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளணும் நீங்கள். அதே நேரம் இந்த நாடு இருக்கிற நிலைமையிலிருந்து நாங்கள் சிந்திச்சு பார்த்தோம்னா இன்றைக்கு கொஞ்சளவாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தவரை நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த நாடு ஆகையும் மோசமான நிலை, பெட்ரோல் தட்டுப்பாடு, டீசல் தட்டுப்பாடு, எல்லா தட்டுப்பாடோட வரிசையோடு நின்ற நாட்டை இன்றைக்கு நாங்கள் மாற்றி அமைச்சு கொண்டிருக்கிறோம்.
காத்தான்குடி police பிரிவுக்குட்பட்ட உயர் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் ஆரையம்பதி பிரிண்டர்ஸ் ஆடை தொழிற்சாலை அமைந்துள்ள பகுதியில் விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து களுவாஞ்சிக்குடி நோக்கி மட்டு கல்முனை சாலை வழியே பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளை பின்தொடர்ந்து வந்த வெலரோ ரக வாகனம் மோட்டார் சைக்கிளின் பின்பகுதியில் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்திருக்கின்றது. இந்த விபத்தில் இரு வாகனங்களுக்கும் சிறு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் வாகனத்தில் பயணித்தோருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவிலும் பிரிட்டனிலும் காலனித்துவ ஆட்சியாளர்கள் இழைத்த அநீதிகள் அட்டூழியத்துக்கு இன்னமும் நீதி வழங்கப்படாத நிலையில் இலங்கையிலும் பிரிட்டன் இலங்கைக்கு எதிராக மனித உரிமை தடைகளை விதிக்கின்றது என பிரிட்டன் தடை விதித்துள்ள நால்வரின் ஒருவரான முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட தெரிவித்துள்ளார். பிரிட்டன் தனது கடந்த கால செயற்பாடுகளுக்காக மன்னிப்பு கோரவில்லை என தெரிவித்துள்ள அவர், gaza, சிரியா, ஆப்கானிஸ்தான், லிபியா போன்ற பகுதிகளில் இடம்பெறும் விடயங்கள் குறித்து ஏன் பிரிட்டன் மௌனமாக உள்ளது என கேள்வி எழுப்பியுள்ளார்.
அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளில் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் தீவிரமாக செயற்படுகின்றனர். தனி ஈழம் எங்கள் இலக்கை நோக்கிய நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர் என தெரிவித்துள்ள வசந்த கரன்னாகொட, விடுதலை புலிகளை தோற்கடிப்பதில் முக்கிய பங்காற்றிய தலைவர்களுக்கு எதிராக தடைகளை விதிப்பதற்காக அரசியல்வாதிகள் மீது செல்வாக்கு செலுத்த முயலுகின்றனர், அதற்கான நிதி திரட்டுகின்றனர் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டதன் பிரகாரம் அரசு சேவையாளருக்கான சம்பள உயர்வு எதிர்வரும் ஏப்ரல் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு சேவையின் சம்பளத்தை திருத்தம் செய்வதற்கான ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு ஒன்று தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் திருத்தப்பட்ட சம்பள அளவு திட்டத்துக்கு அமைய சம்பள கொடுப்பனவுக்கான ஏற்பாடுகள் உள்ளடங்கிய சுற்றறிக்கையின் மூலமான ஆலோசனைகளை வெளியிடுதல் தொடர்பாக ஜனாதிபதியும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமை அமைப்பும் சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டு அமைச்சரவை இந்த தீர்மானங்களை மேற்கொண்டுள்ளது. வடக்கு கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினோரு இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் பயணித்த படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டதுடன் அவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். மறைந்த நடிகர் மனோஜ் பாரதி ராஜாவின் உடல் நேற்று மாலை தகனம் செய்யப்பட்டது. சென்னை நீலாங்கரையில் உள்ள பாரதி ராஜாவின் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த மனோஜின் உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்துக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. மின் மயானத்தில் அவரது இரு மகள்கள் இறுதிச் சடங்குகளை செய்தனர். அதனைத் தொடர்ந்து அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. மகனின் பிரிவால் மனமுடைந்து வாடிய பாரதி ராஜாவை அவரின் உறவினர்கள் கைத்தாங்களாக அழைத்து வந்தனர். இறுதிச் சடங்கில் பாக்கியராஜ், வைரமுத்து, சீமான் இளவரசு, தயாரிப்பாளர் சிவா உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் பங்கேற்றனர். இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இதய சிகிச்சை மேற்கொண்ட நிலையில் சேத்துப்பட்டியில் உள்ள இல்லத்தில் மாரடைப்பு காரணமாக நேற்று முன்தினம் காலமானார். அவரின் மறைவுக்கு திரைப்பிரபலங்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், ரசிகர்கள் உள்ளிட்ட பலர் இரங்கல் தெரிவித்தனர். சேத்துப்பட்டியில் உள்ள அவரின் இல்லத்தில் உயிர் பிரிந்த நிலையில் நீலாங்கரையில் உள்ள பாரதி ராஜாவின் இல்லத்தில் அஞ்சலிக்காக மனோஜ் உடல் வைக்கப்பட்டிருந்தது.
தென்கொரியாவில் தென்கிழக்கு பகுதியில் பரவி வரும் காட்டுத்தீயினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. உயிரிழந்த அனைவரும் அறுபது மற்றும் எழுபது வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த தீப்பரவலில் சிக்குண்டு மேலும் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் பனிரெண்டு பேரின் நிலைமைகள் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பகுதியில் இதுவரையில் இருபத்தி மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் தங்களது இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சுமார் ஐயாயிரம் இராணுவத்தினர் தீயணைப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் அமெரிக்கா இராணுவத்தின் உலங்கு வானூர்திகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்தீர்கள் வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். வணக்கம்.